ஒரு சிம்பனி வாசித்த நான்கு மூமெண்ட்டும் முடிகிறது வரைக்கும் யாரும் கைதட்ட மாட்டாங்க கைதட்ட கூடாது அது விதிமுறை பங்கு வந்திருந்த ரசிகர்கள் அனைவரும் ஃபர்ஸ்ட் மூமெண்ட் முடிஞ்சோடனே கைதட்டாங்க கண்டக்டருக்கு கண்டக்டர் அவங்க வாசிக்கிற தான் ஆச்சரியம் எண்பது பேர் வாசிக்கிறாங்க மிகவும் மகிழ்வான இதயத்தோடு மலர்ந்த முகத்தோடு நீங்கள் என்னை வழி அனுப்பி வைத்ததே இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்த இறைவன் அருள் புரிந்தார் முதல்வர் வந்து அரசு மரியாதையோடு என்னை வரவேற்று நுழைய வைக்கிறது தமிழக மக்கள் அனைவரும் என்னை வாழ்த்தி கொண்டிருப்பது வரவேற்பது எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது இந்த இசையை நீங்கள் டவுன்லோடு செய்து கேட்கக்கூடாது கேட்கணும் என்னுடைய மக்களை நான் வந்து நேரடியா இசைத்து வந்து அந்த அந்த அனுபவத்தை அது வேற மிகவும் மகிழ்வான இதயத்தோடு மலர்ந்த முகத்தோடு நீங்கள் என்னை வழி அனுப்பி வைத்ததே இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்த இறைவன் அருள் புரிந்தான் இது வந்து சாதாரண விஷயம் இல்லை மியூசிக்க எழுதி கொடுத்தா அவங்க வாசிடலாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இப்ப நம்ம எல்லாரும் பேசுற மாதிரி ஒருத்தருக்கு ஒண்ணும் புரியாம இருக்கும் இல்லையா அது வந்து அந்த கண்டக்டர் வந்து என்பவர் ஒவ்வொரு நோட்டா என்ன என்ன எழுதிருமோ அது அத்தனையும் போனே வந்து அவங்களுடைய கலந்து கொள்ளத்தான் எனக்கு நேரம் இருந்தது அது அது மிகவும் முக்கியமான விஷயம் ஏனென்றால் அது அரங்கேற்றும் பொழுது எந்த விதமான அந்த விதிமுறைகளுக்கு மீறி மீறியோ அல்லது விதிமுறைகளை அதுல இருந்து தவறுனாங்கன்னா விதிமுறைகளை மீறினதாக அதனால அவர் வந்து பெர்ஃபெக்டா எண்பது பேர் சேர்ந்து அவர் அப்படி கையை தூக்குனாருன்னா ஒரு கண்டெக்டர் வந்து கையை தூக்குனாருன்னா சைலண்டா இருக்கணும் மூச்சு விடுற சத்தமே கேட்காது அப்ப நமக்கு வயிற்று எல்லாம் கலக்கும் கலக்கி அந்த போட்டு எல்லாருடைய கவனமும் ஒரே ஒரு சரம் வாசிக்கிறாங்கன்னு வச்சிருங்க எல்லாரும் அந்த ஒரு ஒரு ஸ்வரத்தை கைய காட்டி இப்படி வாசிக்கும் பொழுது எல்லோருடைய கவனமும் அந்த ஒரு நோட்டில் இருந்து அவர்கள் வாசிக்கும் பொழுது கேட்கிறவர்கள் மூச்சு விட மறந்துவிட்டு என்று பார்த்து கொண்டு ஒரு சிம்பனி வாசித்த நான்கு மூமெண்ட்டும் முடிகிறது வரைக்கும் யாரும் கைதட்ட மாட்டார்கள் கைதட்ட கூடாது அது விதிமுறை ஆனால் நமது ரசிகர்களும் பொதுமக்களும் அங்கு வந்திருந்த ரசிகர்கள் அனைவரும் மூமெண்ட் முடிஞ்சோடனே கைத்தட்டுறாங்க கண்டக்டருக்கு கண்டிப்பா அவங்க வாசிக்கிறவங்களோட தான் ஆச்சரியம் ஐம்பது பேர் வாசிக்கிறாங்க அந்த நேரத்தில் ரசிப்பதே அவர்கள் அந்த நேரத்தில் அவர்களுடைய மகிழ்ச்சியை எப்படி தெரிவிப்பது கரகோஷம் கொண்டுதான் தெரிவிக்க முடியும் வல்லுநர்களாலும் மனமாற வாழ்த்து என்னை அல்லவா அந்த மகிழ்ச்சி இந்த தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவிற்கும் பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு பெரிய நிகழ்ச்சியாக இது மாற்றம் எடுத்திருக்கிறது இறைவனுடைய அருளால் முதல்வர் வந்து அரசு மரியாதையோடு என்னை வரவேற்றது எனக்கு மிகவும் நிகழ வைக்கிறது முதல்வர் அரசு மரியாதையோடு வரவேற்றதை போலவே தமிழக மக்கள் அனைவரும் வாழ்க்கை கொண்டிருப்பது வரவேற்பது எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது இந்த இசை நிகழ்ச்சி இந்த இசையை நீங்கள் டவுன்லோடு செய்து கேட்கக்கூடாது டவுன்லோடுன்னு சொல்றப்ப மட்டுமா நினைக்காதீங்க என்னன்னா நேரடியா கேட்கணும் என்னுடைய மக்களை நான் வந்து நேரடியா இசைத்து வந்து அந்த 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 அனுபவத்தை அது வேற நீ அங்க உட்கார்ந்து அந்த சைலண்டா அந்த எண்பது வாத்திய கருவிகளும் அப்படியே கேட்கணும் எண்பது வாத்திய கருவிகள் மொத்த கேட்குமா கேட்காது கேட்குமா கேட்காதுசன கலந்துக்கிட்டு மேடையிலேயும் பக்கத்திலேயே உட்கார்ந்து கொண்டு தவறு செய்கிறார்களா என்பதை கவனித்துக் கொண்டிருந்தேன் இரண்டாவது பகுதியிலே நமது பாடல்களை என்னுடைய பாடல்களையே அவர்களை வாசிக்க வைத்து நம் நம்முடைய சினிமா பாடல்களையே வாசிக்க வைத்து நானும் ஒரு பாடலை அங்கே அவர்களோடு பாடினேன் அதுவும் மிகவும் கஷ்டமான காரியம் ஏனால் ஏனென்றால் அவர்களோடு பாடி எனக்கு பழக்கம் இல்லை தினமும் அவர்களோடு பாடுகிறேன் என்னுடைய பாடலை என்னுடைய தியேட்டரில் எங்களுடைய விதிமுறைப்படி நாங்கள் ரெக்கார்ட் செய்து கொண்டு வருவது தான் வழக்கம் ஆனால் அவர்களோடு பாடி அந்த பாட பாடலுக்கு மக்கள் கைத்தட்டி நல்ல மிகவும் வர நல்ல வரவேற்பு கொடுத்தார்கள் சித்தனி இசை இந்த சித்தனி இசை பதிமூணு தேசங்களில் நடக்க விருப்பதற்கு நாட்கள் குறித்தாக்கிவிட்டது பதிமூணு தேசங்களில் இப்போ நம்ம நாட்டில் நம்ம மக்களை கேட்க வைக்க வேண்டாமா நம்ம மக்கள் கேட்கணுமா வேண்டாம் கேட்கணும் எல்லாம் கேட்கறது வரைக்கும் அமைதியா இருக்கணும் அந்த அந்த மூமெண்ட் வந்து நீங்க அங்க அந்த ஸ்பாட்ல இருந்து அந்த அவங்க கையை காட்டுறதும் அந்த அமைதியோட இருந்து நீங்க ரசிக்கிறதுதான் இசை உலகத்தில் இசை பாரம்பரியத்தில் மிகவும் உச்சகட்டமான விஷயம் அதனால் என்னுடைய மக்களை என்னுடைய மக்கள் இந்த மக்களை என்னை வர என் மீது அன்பும் அவ்வளவு அன்பு அனுபவிச்சிருக்காங்க தெய்வமா கொண்டாடுறவங்க இருக்காங்க கடவுள் இசை கடவுள் எப்படி இருந்தாலும் நான் சாதாரண மனிதனை போல இங்கே வேலை செய்து இருக்கனே தவிர என்னை பற்றி எனக்கு ஒரு எண்ணமும் கிடையாது என்னை இசை தெய்வம் என்று கடவுள் என்று சொல்லும் பொழுது எனக்கு என்ன எண்ணம் தோன்றும் என்றால் கடவுள் இளையராஜாவுக்கு அளவுக்கு கடவுளை கீழே இறக்கிட்டீங்களாப்பா அப்படின்னு தான் சொல்லும் அதனால் நீங்கள் உங்கள் மலர்ந்த முகம் என்னை வரவேற்பது மிகவும் நன்றி மிகவும் நன்றி மிகவும் நன்றி இந்த இசை உலகமெங்கும் கொண்டு செல்லப்படும் இதோட நிற்கப்படுறதில்லை இது ஆரம்பம் பண்ணைப்புறத்திலிருந்து பெறப்படும் பொழுது வெறுங்காலோடு நான் நடந்தேன் என்னுடைய காலில்தான் நடந்து நான் வந்து இந்த இடத்தில் என்னுடைய காலில் தான் வெறுங்காலில் தான் நிற்கிறேன் என்பதை இளைஞர்கள் உணர வேண்டும் அவர்களும் அவர்களுடைய வாழ்க்கையை இதை முன்னுதாரணமாக வைத்துக் கொண்டு அவரவர்கள் துறையை அவரவர்கள் துறையை அவரவர்கள் மென்மேலும் வந்து நாட்டிற்கும் இந்தியாவிற்கும் பெருமை சேர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய அறிவுரை